ஆக்காட்டு ஆக்காட்டு எம்புஜில்ல. அப்படி இது வரைக்கும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டேன். எப்படியாவது முழுசா கரெக்ட் பண்ணிடலான்னு பார்த்தா மசிய மாட்டேங்கிறாள.
ஆமா, என்ன யோசிக்கிறீங்க?
எல்லாம் நம்ம கல்யாண விஷயமா தான்.
போடா போங்கு, ஏதோ சினிமா பேச்சின் சுத்தனமா புடவை சுடிதான் கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா கல்யாணமா கல்யாணம். எனக்குன்னு வந்து வாக்கிதுங்க பாரு, சின்சியரா லவ் பண்றதுங்க.
ஆமா,
நாம ரெண்டு பேரும் இப்படி சந்தோஷமா இருக்கிறது உங்க பொண்டாட்டி பார்த்தா என்ன ஆகும்?
உன் புருஷன் பார்த்தா என்ன ஆகுமோ அதாண்டி ஆகும்.
போங்க டார்லிங்.
என்ன இது, மெல்ல மெல்ல தொடுங்கல தான்.
ம், வர வர பீச்ச பெட்ரூம் ஆக்கிட்டாருங்கடா. ஐ வெயிட்மா.
ஏய், நாளைக்கு இதே மாதிரி வந்தாங்கன்னா
ஐ ஸ்டாப், கெட் அப். எட்ரா பணத்தை.
பணம் அது சுண்டல் வாங்கிட்டேன்.
பணமே இல்ல உனக்கெல்லாம் இருக்குடா லவ்.
போலீஸ் அடிக்காதீங்க போலீஸ். இந்தா இந்த வளையல வச்சுக்கோங்க.
ஓ, ஹெல்பிங் மைண்ட். ஏய், போன வாரம் உன்னை பெசன்ட் நகர் பீச்ல வேற ஒருத்தரோட பார்த்தனே.
அவரு என் வீட்டுக்காரரு, இவரும் என் வீட்டுக்காரரு.
ஆ, இவரு உனக்கு ரெண்டு வீட்டுக்காரரா?
நோனோ, அவர் வீட்டுக்காரரு, இவர் ஹவுஸ் ஓனர்.
ஓ, வாடகை நீ இப்படி கொடுத்து கரெக்ட் பண்றியா?
ஆமா போலீஸ், நாங்க போலாமா?
போங்க போங்க, கண்ணுக்கு மரவா போய் தண்ணிக்குள் உளுந்து லவ் பண்ணுங்க போங்க. ரொம்ப உயிர் போயிரு போகுது. நடக்க ஸ்டேஷனுக்கு.
சார் நான் கௌரவமான குடும்பம்.
ஆ, நீ கௌரவமான குடும்பம், இவ பெரிய குடும்பம், மத்தவங்களுக்கு எல்லாம் குடும்பமே இல்ல பாரு. நோ சென்டிமெண்ட், ஸ்பாட் ஃபைன். எடே எட்ரா. சே, பணம் எடுக்கிறியா? நான் பணம் வச்சிருக்கிறியா?
ஆ,
எடே எட்ரா. வேற என்ன வச்சிருக்க?
பஸ்ஸுக்கு தான் இருக்கு.
நீ பஸ்ல போகணுமா? போடா அப்படியே நடந்து. டேய், அவன் கூப்பிட வரும்போது தள்ளிட்டு வந்தானே.
ஆமா
போ, இந்த பக்கம் தள்ளிட்டு போட்டு போ. டே போ.
எனக்கு என்னய்யா குறைச்சலு?
நான் கேட்ட சுடிதாரு.
Don't touch man.
Sir, என்கிட்ட பணம் இல்ல சார்.
டே, பணத்தை வேணுங்கிற அளவுக்கு நான் கலெக்ட் பண்ணிட்டேன்டா. இப்ப I want just kiss darling. ஒரு கிஸ் அடி.
என்ன டார்லிங், ஏன் முன்னாடி இன்னொருத்தனுக்கு கிஸ் கொடுக்க போறியா?
எத்தனை நாளைக்கு தான் மூஞ்சிலே முத்தம் கொடுக்குறது? ஒரு சேஞ்ச் வேண்டாம். போலீஸ் மாமா ஸ்வீட்டா இருக்காரு.
That is good darling. ஒரு கிஸ் அடி. இறங்கி போடா.
சார், நான் இந்த பொண்ணை சின்சியரா லவ் பண்றேன் சார்.
நான் மட்டும் இந்த பொண்ணு கிட்ட என்ன லவ்? நீ சலீமா அனார்கலி பீச்சில் சமாதி கட்ட போறியா? போடா போடா நாயா போ. டார்லிங், கப்புனு லிப் டு லிப் ஒரு கிஸ் அடிமா.
ஸ்வீட் போலீஸ், எனக்கு வெட்கமா இருக்கு. கொஞ்சம் கண்ணாடி காட்டிட்டு கண்ணு மூடுறீங்களா?
ஆ, வெயிட்டியா, ஐ அம் ரெடி. நீ அடி. பட் ஒன் திங், நீ கண்ணு மூடி தான் வா. கமான் அடி. தம்பி, என்சிசி இருக்கும்போதே லஞ்சமா? இந்த நாடு உருப்படுமா?
Shut up. I am from vigilance. Sorry, vigilance. லஞ்சமா வாங்குற? ஜட்ஜ் வெயிட் பண்றாரு. Follow me.
Just a minute. Are you Indian government?
I am Tamil Nadu government.
I am British government.
புடிச்சுக்கிட்டு பின்னாடி வா.
இந்தாடி, இத புடிச்சிட்டு நீயும் பின்னாடி வா.
வாடா.
இருடா, கொஞ்சம் சொரிஞ்சுக்கிறேன். போடா.
சொரிஞ்சுக்கிட்டே வா.
சொரிஞ்சாச்சுடா.
ஏறா.
ஏறேன்டா.
ஏண்டா இத்தனை நாளா ஊருக்குள்ளதான் திருத்தணம் பண்ணிட்டு இருந்த, இப்ப எங்கிட்டயே வேலை காட்ட ஆரம்பிச்சிட்டியா?
ப்ளீஸ் ப்ளீஸ் டே மொட்டை, நான் சொல்றத கேளு, என் மானத்தை வாங்காத.
மானத்தை பத்தி நீ பேசுறியாடா?
ஏன் நீ பேர் என்ன பேசிக்க?
டேய், இந்த லொள்ளுக்கெல்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்லடா. மரியாதையா போலீஸ் ஸ்டேஷன் வாடகையும் கொடுத்துட்டு உன் ஒன்றரை நாள் லுங்கியும் சட்டையும் எடுத்துட்டு போடா.
ஒன்றை ஏனாவுக்கு லுங்கி சட்டை எந்த கடையடா கொடுக்குறாங்க மொட்டை?
அப்படின்னா அப்படியே அமனமா உட்கார்றா.
நீயும் வாடா உட்காருவோம்.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான்.
எவனோ குதிரையில வந்திருக்கா, நம்ம இமேஜ் காப்பாத்திக்குவோம்.
இந்தாப்பா, காலைல எடுத்த வாடகை ட்ரெஸ், அதுக்கான பணம். அதுல ஒரு புது ட்ரெஸ் இருக்கு, அதை வேணா ஒரு பாதி விலைக்கு எடுத்துக்க. இது என்ன புதுசா வந்திருக்க செட் ப்ராப்பர்ட்டியா?
ப்ராப்பர்ட்டி இல்ல, ஒண்ணுக்கும் யூஸ் ஆகாத கண்டம்.
கண்டம்.
இந்திய கண்டத்துல ஏகப்பட்ட பேர் இப்படித்தான் திருறானுங்க.
என்ன ப்ராப்பர்ட்டி பேசுது? ஏன் பிரதர், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கீங்க?
தனி மனிதனுடைய ஒரு பொருள் திருட்டு போய்விட்டால் நாம் கோர்ட்டுக்கு போகலாம்.
ம்,
அந்த கோர்ட்டே திருட்டு போனால் நாம எங்க செல்றது?
ஃபீல் பண்ணாதீங்க பிரதர். காஞ்சி போன பூமி எல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும்.
ஐயா,
அந்த நதியே வத்தி போயிட்டா.
இந்த டயலாக் நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேன்னா,
தங்கப்பதக்கம் சிவாஜி படம் பார்த்திருப்பீங்களே, அது ரஜினி படம், அது கமல் படம்.
எங்கேயோ கேட்ட குரல். நீயா மவன ஒண்ணு?
வேண்டாம், இந்த நிலைமையில உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. பேசாம அந்த கேடயத்தை தூக்கி வீசிரு, அந்த ஈட்டியை தூக்கி வீசிரு.
I don't care, but I don't care.
But I care.
இந்த கேடயத்தை தூக்கி எறியதை பத்தி எனக்கு ஒண்ணு ஆட்சேபனை இல்லை. பட் இதை நான் தூக்கி எறிஞ்சிட்டா உங்க எல்லாருடைய நிலைமையும் கேர் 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 கேர்.
உங்களை பத்தி எதுவுமே சொல்லலையே,
சொல்றதுக்கு நான் என்ன சோழர் பரம்பரையா? சோத்துக்கே இல்லாதவன்பா.
இவ்வளவு சிம்பிளா முடிச்சிட்டீங்க. அப்ப என்ன பத்தி சொல்லவா?
கேக்காட்டி இங்கிருந்து தள்ளி விட்டுருவேன். சரி சொல்லுப்பா.
போலீஸ் என்ன திருடன்னு சொல்லுவாங்க, ஆனா இந்த பொதுமக்கள் என்ன ரவுடின்னு கூப்பிடுவாங்க. ஆனா உண்மையிலேயே நான் அந்த நெஞ்சுக்கு கீழே இருக்கிற வயிற்றுக்காக போராடுற ஒரு சாதாரண சொத்து கட்சி. ஆக மொத்தம் என் வாழ்க்கையில
ஏய், பிளாஷ்பேக்கா?
சேச்சே பிளாஷ்பேக்லாம் இல்லப்பா, சிம்பத்தியை கிரியேட் பண்ணலான்னு பார்த்தா அது கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு.
அத கரெக்ட் பண்ணிக்கமா.
இந்த தொழில நீங்க ஒரு மேதை, உங்களுக்கே தெரியும் நான் ஒரு மாமேதை.
ஆ, மேல நெஞ்ச நக்கறண்டா.
டென்ஷன் ஆகாதப்பா, பெரிய பணக்காரன் ஆகணுங்கிறதா நம்ம ரெண்டு பேருடைய லட்சியமே. இப்படி சின்ன சின்னதா திருட்டு பண்றதை விட்டுட்டு ஒரு பெரிய பேங்க்ல லம்பா கொள்ளை அடிச்சோம்னா டாடா பிர்லா ரேஞ்சில செட்டில் ஆயிடலாம்.
கரடி.
டீசன்சி ஸ்டைல மெயின்டைன் பண்ணுங்க பார்ட்னர்.
எஸ் கரடி.
ஏப்பா sir
Style
style
sir sir sir
sir sir sir sir.
நீங்க தான் மேனேஜரா?
பாக்குறதுக்கு பியூன் மாதிரி இருப்பாரு, ஆனா இவர் தான் மேனேஜர்.
நீங்க ஆடிட்டரா?
யா, நான் ஆடிட்டர். இவரு
ஜெனரேட்டர்.
உங்க பேங்க்ல எத்தனை பேர் டெபாசிட் பண்ணிருக்காங்க?
ஆறாயிரம் பேர்.
இப்ப மணி பன்னெண்டு, பேங்க்ல எவ்வளவு கேஷ் இருக்கும்?
எண்பது லட்சம்.
அந்த சரவணா ஸ்டோர்ஸ்ல இருந்து அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரணுமே, வந்துருச்சா?
வந்து பத்து நிமிஷம் ஆச்சு.
அரபிக்கடல்ல அறுபது கப்பல்,
ஆஸ்திரேலியாவுல அறுபது ஃபேக்டரி,
துபாயில அறுபது எண்ணெய் கிணறு.
இவ்வளவு உங்களுதா?
இனிமே தான் வாங்கணும்.
சோ முதல் கட்டமா நிதி திரட்டத்தான் உங்ககிட்ட வந்திருக்கோம்.
அதனால இன்னைக்கு ஒரு நாள் கலெக்ஷன் எங்க கிட்ட கொடுத்துரு.
சுட்டாதீங்க சுட்டாதீங்க சுட்டாதீங்க.
டேய், பட்ட பகல்ல அதுவும் சிட்டிலேயே சென்ட்ரான இடத்துல பேங்கில் நுழைஞ்சு சின்ன முகமூடி கூட போடாம கொள்ளையடிக்கிறானுங்கன்னா பெரிய கில்லாடிடா. சார் சார் அங்க ஒருத்தர் இருக்கா சார், அவனை சொல்லுங்க sir.
Get up. Come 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 on come on
sir பொம்பளைகளையும் எங்களோட போட்டு அடைங்க சார், பொழுது போக வேண்டாமா?
go.
டேய், சுட்ட தொப்ப மட்டும் இல்ல, துப்பாக்கி நாஸ்தியா போயிடும்.
கும்பல கோ கோ. மெயின் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வரேன்.
ஓகே.
நான் இன்னைக்கு பேங்க் லீவ், நான் கொள்ளையடிக்க போறேன், இது வெள்ளையடிக்க போறேன். டேய், கண்ணு தான் தெரியாது, காது மாட்ட கேட்காது. டேய் டமாரா போடா. ஏய் பார்ட்னர், கொலை கொலை.
டேய், மேனேஜரை சுட்டுருவேன்.
நாங்களும் அதுக்கு தானே வந்திருக்கோம்.
நான் இது பிரான்ச்னா உங்க தகுதிக்கு ஹெட் ஆபீஸ் போய் கொள்ளையடிங்கண்ணா.
ரொம்ப பேசினா சுட்டுருவேன்.
கொஞ்சமா பேசினா சுட மாட்டீங்களாக்க?
ஏய்,
நான் இது டம்மி துப்பாக்கிங்கண்ணா. பாருங்க, அவன் வச்சிருக்க டம்மி தானுங்க.
தம்பியா
ச்சே, அப்படி போடுங்க கழுதிய.
ம், இத புறா. நாம சமாதானமாவே போயிடலாம். இங்க எவ்வளவு கொள்ளை அடிக்கிறோமோ அதுல பிப்டி பிப்டி எடுத்துக்கலாம். சிக்ஸ்டி ஃபார்ட்டி. ம், சரி, நீங்க சிக்ஸ்டி எடுத்துக்கங்க, நாங்க ஃபார்ட்டி எடுத்துக்கிறோம். ஐயோ, போலீஸா? குப்புறப்படுங்க பார்ட்னர்.
பார்ட்னர், எது குப்பரை படுக்க சொன்ன?
கரடி வரும்போது மரம் ஏற தெரியாட்டி மயக்கம் வந்த மாதிரி குப்புறப்படுத்துக்கணும். நான் மூணாம் கிளாஸ்ல படிச்சிருக்கேன் பார்ட்னர்.
அடங்கப்பா, மூணாம் கிளாஸ் வரைக்கும் நீ படிச்சிருக்கிறியா?
ஆமாம் பார்ட்னர், உங்களை விட மூணு கிளாஸ் அதிகமா படிச்சிருக்கேன்.
இந்தியாவிலேயே இதுதான் பெரிய படிப்பு பார்ட்னர்.
இங்க வரல, கலவரத்துல அடிபட்டு கிடக்காங்களே.
அடி வசமாலாம் பட்டிருக்கும் போல இருக்கு. ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணிடுமா?
ஏல ஆம்புலன்ஸ் போன் பண்ணல.
அப்பெல்லாம் அங்க கிடந்தா இப்ப இங்க கிடக்கா?
ஏல பூமி சுத்துது இல்ல, ஏல அங்க பாருல, அந்த ரூம் மட்டும் பூட்டி கிடக்குல்ல, வாழையும் பின்னால.
ஏந்திரிங்க ஏந்திரிங்க, சீக்கிரம். பொறுக்குனது போதும், வாங்க.
ஏன் எனக்கு முன்னாலே நீ பொறுக்கிட்டியா?
சார், இங்க எல்லாருடைய பணம் நகை எல்லாம் திருட்டு போயிடுச்சு. எப்படியாச்சும் நீங்க தான் கண்டுபிடிச்சு தரணும்.
ஏன் மூதி எப்படியாவது கண்டுபிடினா நான் என்ன மை போட்டா பார்க்க முடியும்? யாராவது அடையாளம் தெரிஞ்சிருந்தா சொல்லுங்களேன்.
தோ இவ பாத்திருக்கா.
அண்ணாச்சி நீ பாத்தீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
நான் பார்க்கல.
போலீஸ் போலீஸ், அங்க பாரு அங்க பாரு,
எங்க கூர்காப்பா?
ஊர்காயா?
ஆமா, போய் தொட்டுக்கோ போ. ஏய், முடிச்சுக்க போறான்ப்பா. செவிடா இவன்.
எனக்கு என்ன ஸ்டைல் வேண்டி இருக்கு.
இப்படி ஒரு கூர்காவா இருக்கானே இவன். வா ஏறு, மெதுவா.
ஆமா அப்போ
ஆமா,
இதை கொஞ்சம் புடிங்க, தள்ளிக்குங்க.
என்ன
சார், என்ன உடம்பெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குடிக்காம போறீங்க சார்?
எங்க வீட்டுல தான் போய் குளிப்போம்.
அப்படி ஒரு வேண்டுதலா?
ரொம்ப தேங்க்ஸுங்க.
மூட்டை கொடுங்க பிரதர்.
போற வழியில திருடனுங்க ஜாஸ்தியா இருப்பானுங்க, பார்த்து ஜாக்கிரதையா போங்க. All the best.
Okay bye.
Okay, all the best.
Okay, all the best.
Partner, நான் மேல ஏறுறேன், என்ன ஃபாலோ மீ.
என்ன ஏ ஐலசா, ஏ அப்படி போடு, ஏ அழகு சக்கா, ஏ அம்மா கண்ணு.
ஏன்பா நாம என்ன போட்டா ஓட்டுறோம், எதுக்கு இந்த ஐலசா?
இல்ல மேல ஏறும்போது அலுப்பு தெரியாம இருக்கட்டும் தான்.
நீயே என்ன காட்டி கொடுத்துருவ போல இருக்க. நீ பார்ட்னரா இல்ல எதிரியா? சைலண்டா ஃபாலோ மீ.
சைலண்டா. ஏ ஐலசா, ஏ அழகு சக்கா, ஏ அம்மா கண்ணு, கெட்டியா புடி, ஏ கம்பிய புடி, ஏ கப்புன்னு புடி, ஏ மேல போ மேல போ, ஏ காலை தாண்டு, ஏ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, ஏ கைய புடி, இழுத்து விடு.
பாத்து பார்ட்னர்,
அம்மா அப்போ
ஏறுங்க.
அம்மா.
நாம சினிமா ஃபைனான்சியர் வீட்டுல கொள்ளையடிக்க வந்திருக்கோம். So silence.
Okay, லம்பா தேரும் போல் இருக்கு.
நம்ம ரெண்டு பேருடைய combination grand success. Partner, சேட்டு வட்டி முதல்ல மாட்டிச்சுட்டு ஃபிளாட் ஆயிட்டான்பா.
S, நம்ம வரும்னு மிச்சம் வச்சிருக்காம்பா.
குப்புறப்படுத்திருக்க குடிமகனை நம்ம ஃபீல் பண்ண விடக்கூடாதுப்பா.
பிராண்டியா விஸ்கியாம்மா?
ஆ, நாம தான் ஓசில கிடைச்சா ஆசிட் கூட அடிப்போமே. தொட்டுக்கு என்ன வச்சிருக்கான் காட்டு.
பிச்சைக்காரர் கல்லை வச்சுட்டே குடிச்சிருக்காம்மா. உங்ககிட்ட உண்டான கெட்ட பழக்கம் இதாம்மா, சாப்பிடும் போது மட்டும் துப்பி வச்சிருவேன். சரி சரி, டயத்தை வேஸ்ட் பண்ணாம சர்ச் பண்ணு பண்ணு பண்ணு.
ஓகே, சேட்டு சாவி எங்க வச்சிருப்பான்? என்னடா அது, கொள்ளையடிக்க வந்திருக்கோம், ஒரு மரியாதையே இல்லாம படுத்திருக்கான்.
ம், இத கையில கட்ட முடியாது, வேஸ்ட்.
நண்டூருது நிறையூருது.
நில்லு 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 நில்லு.
பார்ட்னர், கைய வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டா இவரு. தலையில தட்டுங்க பார்ட்னர். என் தலையில இல்ல, அதோட தலையில. அப்பா, கொஞ்ச நேரத்துல உயிரா போயிடுச்சுப்பா எனக்கு. சாரி.
அடடட, என்ன மரியாதைம்மா. பாரதேஷ் பெரிய ஃபைனான்ஸ் சொன்னாங்க, கேமரா எல்லாம் அடகு வாங்கியிருக்கானே.
சரி, இந்த ஆளுக்கு என்ன கல்யாணம் ஆகலையா?
இந்த எல்லாம் என்னமா மரியாதை வேண்டி கிடக்குது, திருப்பி போடு.
அதானே.
சூசே
நோ மர்டர்.
பார்ட்னர், எடுத்த இடத்துலயே வச்சிரு.
ஆமா, புலன் விசாரணையில நம்ம மாட்டிக்குவோம்ல.
ஆ
சாத்தா,
ஆ போட்டோ எடுத்துச்சு பார்ட்னர்.
இந்த போட்டோவே போலீஸுக்கு பெரிய தடயமாய் போயிடும். கேர்ஃபுல்லா கேமரா எடுத்து வச்சுங்க.
ஆ பார்ட்னர், அந்த கத்திரி கைரேகப்பட்டிருக்கு, அதை எடுத்து எஸ்கேப் ஆயிடுவோம்.
ஆமா. ஆ, இந்த பொம்மையிலையும் கைரேகப்பட்டுருச்சு, இதையும் சுட்டுக்கிறேனே.
ஆ கொலை கொலை.
நான் இல்ல, நான் இல்ல.
நான் இல்ல நான் இல்ல. பார்ட்னர் இதை புடிங்க,
அப்படியே ஒரு போஸ்ட் கொடுங்க. மலைக்கல்லன் வழி.
பின்னால போட்டு எடுக்கிற பார்ட்னர்.
ஐயோ, கேமரா விழுந்துருச்சு பார்ட்னர்.
பார்ட்னர் ஊருக்கா வர்றான்.
வாட்ச்மேன் விரட்டுறோம். நம்ம கேமராவோட உயிர் தான் முக்கியம். வாங்க பார்ட்னர், போயிடலாம்.